தமிழ்நாட்டில் உள்ள பத்து புகழ்பெற்ற ஆலயங்களின் சிறப்பு. ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறது. அப்படியாக ஒவ்வொரு ஆலயங்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு அதிசயங்கள் நிறைந்து இருக்கிறது. அப்படியாக தமிழ்நாட்டில் உள்ள பத்து முக்கியமான ஆலயங்களின் சிறப்புகளை பார்ப்போம். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில். சிவன் என்றாலே முதலில் நமக்கு நினைவிற்கு வருவது திருவண்ணாமலைதான். அப்படியாக திருவண்ணாமலையில் சுவாமி எப்போதுமே ராஜகோபுரம் வழியாக வராமல் பக்கத்து வாசல் வழியாகத்தான் வெளியே வருகிறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மதுரையில் மட்டும் அல்லாமல் தமிழகத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக விளங்குவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். நம்மில் எத்தனை பேர் கோயிலில் உள்ள கோபுரங்களை கவனித்திருக்கின்றோம் என்று தெரியாது. ஆனால் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் மொத்தம் பதினான்கு கோபுரங்கள் உள்ளன. வேறு எந்த கோவிலிலும் இவ்வளவு அதிகமான கோபுரங்கள் இல்லை. திருநாகேஸ்வரம் ஒப்பிலியப்பன் கோவில். கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் ஒப்பிலியப்பன் கோவிலில் தயாராகும் எந்த நைவேத்திய பண்டங்களுக்கும் உப்பு சேர்ப்பதில்லை. ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவில். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பெருமாள் கோவில்களில் கொடுப்பது போல் தீர்த்தம் கொடுக்கிறார்கள். வேறு எந்த சிவன் கோவிலிலும் இது போன்று தீர்த்தம் கொடுப்பது கிடையாது. சிதம்பரம் நடராஜர் கோவில். மூலவரே வீதி வலம் வருவது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மட்டுமே. ரத்னகிரி அருள்மிகு பாலமுருகன் திருக்கோயில். ரத்னகிரி மலையில் உள்ள முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் பால் சிறிது நேரத்தில் தயிராக மாறும் அதிசயம் நடக்கிறது. திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள். எல்லா திருத்தலங்களிலும் பெருமாளின் இடது கையில்தான் சங்கு காணப்பெறும். திருக்கோவிலூரில் மட்டும் வலது கையில் சங்கு வைத்துள்ளார். பத்ரிநாத் திருக்கோயில். இமயமலைச்சாரலில் இருக்கும் திருத்தலங்களில் ஒன்று பத்ரிநாத். மே மாதம் முதல் வாரம் நடை திறப்பார்கள். நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் மூடுவார்கள். நவம்பரில் கோயிலை மூடும்போது ஒரு தீபம் ஏற்றுவார்கள். அந்த தீபம் மீண்டும் கோயில் திறக்கப்படும் வரை, அதாவது ஆறு மாதம் எரிந்து கொண்டே இருக்கும். காசி விசுவநாதர் கோயில்.
காசி நகரைச் சுற்றி நாற்பத்தைந்து கல் எல்லை வரை கருடன் பறப்பதில்லை. வன்னியப்பர் திருக்கோயில் ஆழ்வார்குறிச்சி. ஆழ்வார்குறிச்சியில் நடராஜர் சிலை ஒரே கல்லினால் ஆனது. தட்டினால் வெண்கல ஓசை வரும்.